நீலகிரி மாவட்டத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கொட்டும் மழையில் காத்திருப்பு போராட்டம். நீலகிரி மாவட்டத்தில் நகராட்சி, ஊராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த ஊதியத்தை ஒப்பந்ததாரர்கள் வழங்குவதில்லை என்று கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கொட்டும் மழையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய இசிஐ, பிஎஃப் மருத்துவ காப்பீடு முறையாக ஒப்பந்ததாரர்கள் வழங்குவதில்லை எனவும் இதனை நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்வதில்லை என்பதால் மாவட்ட ஆட்சியர் தூய்மை பணியாளர்களின் பிரச்சினையில் கவனம் செலுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கொட்டும் மழையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பணி புரியும் ஒப்பந்தத்தில் பணி புரியும் தூய்மை பணியாளர்களை தூய்மை பணியாளர்களை தூய்மை காத்திருப்பு போராட்டம் வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு. நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
யாரும் கிளம்பி போக போக வேண்டாம்.
இல்லாமல் நீங்கள் ஒருத்தர் தான் நிற்கிறீங்க.
இந்த கோரிக்கைகள் நிறைவேற வரையிலும் இன்னைக்கு நம்ம ஊட்டி நகராட்சியில் தான் கேட்குறீங்க, மற்ற இடத்துல எல்லாம் கேட்கறது இல்லைங்க. நீலகிரி மாவட்டத்தில் யாருமே கேட்கறது ஆச்சுங்களா? இதுக்கு மேல அஞ்சாயிரம் ரூபாய் இருந்த இடத்துல இன்னைக்கு பதினாறாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்துல எல்லாம் கண்டிச்சு, அந்த இதை கண்டிச்சு எங்களுக்கு கான்ட்ராக்ட் வேண்டாம், எங்களுக்கு நிர்ணய
கொடுக்க வேண்டியதானே?
உங்களை நான் க அப்போ இல்லை, இப்போ இப்போ இல்லை, அப்போ.
இது ஆனந்தா. நான் சொல்லுங்க.
நீலகிரி மாவட்டத்தில் தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கணக்கான தூய்மை தூய்மை பணியாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நகராட்சிகளில், பேரூராட்சிகளில், ஊராட்சிகளில் இப்படிப்பட்ட ஒப்பந்த அடிப்படையில் நூற்றுக்கணக்கான நிரந்தர ஊழியர்களும் ஒப்பந்த ஊழியர்களும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு முறையான ஒப்பந்த ஊழியர்களுக்கு முறையான மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த ஊதியத்தை இது நாள் வரையும் நிர்வாகங்கள் வழங்கவில்லை. அதே போல அவங்களுக்கு வழங்க வேண்டிய பி எஃப், இஎஸ்ஐ, மருத்துவ சேவை உள்ளிட்ட அனைத்திலும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு கோளாறுகள் இருக்கிறது.
இதற்கு தரகராக இருக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் இவர்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய வகையில் அவர்கள் மு- முறையாக ஊதியம் வழங்காதது, பிஎஃப்ஐ செலுத்தாதது, இஎஸ்ஐ செலுத்தாதது போன்ற பல்வேறு முறைகேடுகள் என்பது இந்த தூய்மை பணியாளர்களுடைய ஒப்பந்தத்தில் நடைபெற்று வருகிறது. இதை கண்டித்து தொடர்ச்சியாக போரா தொடர்ச்சியான போராட்டத்தை சிஐடி நடத்தி வருகிறது. பல ஆண்டுகள் பல ஆண்டு காலமாக நகராட்சி நிர்வாகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம், பல மனுக்களை கொடுத்திருக்கிறோம். இருந்த போதிலும் மாவட்ட ஆட்சியர் நிர்ண- நிர்ணயித்த ஊதியத்தை வழங்குவதற்கு இதுநாள் வரையும் ஒப்பந்ததாரர்கள் தயாராக இல்லை. அதை தட்டி கேட்பதற்கு நகராட்சி நிர்வாகமும் தயாராக இல்லை. அவர்களுக்கு முறையாக தன்னுடைய ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட இபிஎஃப் தொகை சம்பந்தப்பட்ட இபிஎஃப் நிறுவனங்களுக்கு செலுத்தப்படவில்லை. அதே போல மருத்துவத்திற்காக ஒதுக்கீடு செய்யக்கூடிய தொகை இஎஸ்ஐ நிர்வாகத்திற்கு செலுத்தவில்லை. இதன் காரணமாக பல ஊழியர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய துயரத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவ சேவை மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய சேமிப்பு இன்றைக்கு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தொடர்ந்து முறையிட்ட பிறகும் கூட இந்த நிர்- நிர்- நகராட்சி நிர்வாகம் தலையிடுவதற்கு மறுக்கப்பட்டிருக்க மறுக்கிறார்கள். இதை கண்டித்து தான் மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இன்றைய தினம் சிஐடியினுடைய தலைமையில் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை செவிசாய்த்து தீர்க்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரு தமிழ் செல்விங்க. முப்பத்தஞ்சு ரூபா சம்பளத்துல இருந்து நாங்க வேலை செய்யறோம். இருபத்தி ரெண்டு வருஷம் முடிய போகுது. பிஏ பிஎஸ்சி இது வரைக்கும் பிடிக்கலன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கலைங்க. அதே பிஏ பிஎஸ்சி போட்டு பார்த்தாலும் எங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் தான் காமிக்குது. இது வரைக்கும் ஒரு கை கிளவுஸ், ஒரு தொடப்பம், ஒரு பிளவுஸ், ஒரு கம்பூட் எதுவுமே கொடுத்தது கிடையாது. கேட்டா அதிகாரமா நீங்க வந்து கேக்குறீங்க, அதுக்கு உண்டான வேலையை மட்டும் செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க வேலை செஞ்சாலும் டைம் கணக்கு பார்க்காம வேலை வாங்குறாங்க. அதுக்கு உண்டான பலன் எங்களுக்கு எதுக்குமே கிடைக்க வரைக்கும் இல்லை. இது வரைக்கும் கிடைக்கலைங்க. இன்ன வரைக்கும் நாங்க பேங்க்ல போய் பிஎஃப் ஆபீஸ்லயே போய் கேட்டிருக்கோம். அந்த பிஎஃப் பிஎஸ்சி இன்ன வரைக்கும் எங்களுக்கு கண்டு கட்டலைங்க. ஓனர்கிட்ட கேட்டா நாங்க கட்டியிருக்கோம்னு சொல்றாங்க. அதுக்கு ரீசன் இன்னும் எங்களுக்கு கிடைக்கலைங்க.
இப்ப கலெக்டர் பார்க்க
கலெக்டருக்கு நாங்க மனு கொடுத்து நிரந்தரமா எங்களுக்கு பணியாளர், உங்களுக்கு கான்ட்ராக்ட் வேண்டாம், எங்களுக்கு நிரந்தரமா நீங்க கம்பெனில எங்களுக்கு போட்டு கொடுங்கன்னு நாங்க சொல்ல கேட்டுருக்கோம்.
எத்தனை பேர்?
நாங்க ஒரு நூத்தி எண்பது பேர், நூத்தம்பது பேர் நம்ம இருக்கோங்க.